Hi friends, welcome to Sakthis Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே உப்புமா உப்புமான்னு இல்லாமல் நீங்கள் கிச்சடி செய்யுங்க. இது வந்து ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு சின்ன சின்ன methed மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அருமையாக வருங்க கிச்சடி. ஹோட்டலில் விட சூப்பராக நம்ம வீட்டிலே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லைக் கொடுக்கறதால எனக்கு இன்னும் மோட்டிவாக இருக்கும் நல்லா செய்கிறதுக்கு. ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி எந்த டிஷ் நம்ம செஞ்சாலும் அதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த டிஷ் வந்து கண்டிப்பாக சூப்பராக செய்ய வருங்க. நான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் நம்ம ஒரு ஆளுக்கு மூணு ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இப்போ ஆறு பேருக்கு செய்ய போகிறேன். ஆறு பேருக்கு மூணு மூணு ஸ்பூன்ற கணக்கில் நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதும் இஞ்சி ஒரு ஒரு இன்ச் அளவு சின்ன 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 பீசஸாக போட்டிருக்கேன். இது வாயில் கடிப்பட்டாலும் தெரியாது, அந்த அளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக போட்டிருக்கேன். இஞ்சி கூடவே உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த பச்சை மிளகா அந்த லைட்டாக ஸ்கின் ஒயிட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் அப்படியே சிம்மில் வச்சு தான் செய்யணும். எந்த அளவுக்கு நீங்கள் சிம்மில் வச்சு பொறுமையாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இப்போது முந்திரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது நான் ஒன்றரை ஆனியன் சேர்த்துக்கிறேன். அதாவது பெரிய வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த கலர் வந்தால் மட்டும் போதும். ப்ரௌன் ஆக்கிடாதீங்க, இந்த கலர் மட்டும் வரட்டும். இந்த கலர் வந்ததுமே ரெண்டு பழுத்த தக்காளி க்யூப் க்யூபாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன் ஆறு பேருக்கு. அதாவது ஒரு கப் ரவைக்கு ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா லெமனும் நம்ம சேர்த்துக்க போகிறோம், அதனால் ரெண்டு தக்காளி போதும். இப்போ தக்காளி வதங்கினதுமே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போதும், ரொம்ப அதிகமாக போடாதீங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டு சர்க்கரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து சேர்க்கணுங்க. ஒரு சிலது நம்ம வீட்டில் செஞ்சால் ஏன் டேஸ்ட் வரலன்னு நினைக்கிறீங்கன்னா இதெல்லாம் ஆட் பண்ணாதால் தான் நமக்கு டேஸ்ட் வந்து வரல. சர்க்கரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை பட்டாணி என்கிட்ட இருக்குது, அதனால் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதில் எந்த வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை பட்டாணி வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்காம கூட வெறும் முந்திரியோடு சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் அந்த பச்சை பட்டாணி வதங்கிட்ட அப்புறம் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை கண்டிப்பாக சிம்லே வச்சு இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே ஊறுற மாதிரி நல்லா வதக்கி விடணும்.
கிட்டத்தட்ட இது வந்து இந்த வதக்குற ப்ராசஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷமாச்சும் நீங்கள் இது வதக்கணும். அப்போ தான் உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருங்க. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் நல்லா நீங்கள் வந்து பொறுமையாக இதை மட்டும் ஒரு மூணு நிமிஷம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வருங்க. இப்போது இது ஃப்ரை ஆகிடுச்சு இல்லையா? இப்போது ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் சுடு தண்ணி. நம்ம வந்து சில் தண்ணியை இதில் சேர்க்கக்கூடாது, அதனால தான் களி மாதிரி ஆகிடும். ஹாட் வாட்டர் வந்து நம்ம சேர்க்கறதால நல்லா உதிரி உதிரியாக நம்ம எடுக்கும்போது அந்த கிச்சடி ஸ்ட்ரக்சர் வந்து அவ்வளோ சூப்பராக வருங்க. இப்போ ஹாட் வாட்டர் சேர்த்து சிம்லேயே வச்சு கிளறுங்க, ஹை வேண்டாம். சிம்லேயே வச்சு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் போல் கிளறிட்டு இந்த மாதிரி திக்கான ஸ்டேஜ் வந்ததும் கரெக்டாக ஒரு லெவல் பண்ணிவிடுங்க. ஒரு லெவல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ரெண்டு பிஞ்ச் கரம் மசாலா அப்படியே தூவி விடுங்க. அப்படியே இருக்கிறதே தெரியாத அளவுக்கு அந்த மாதிரி தூவி விடுங்க. ரெண்டு பிஞ்ச் போதும், ரொம்ப வேண்டாம். மைல்டாக தான் அந்த மசாலா இருக்கணும் அந்த டேஸ்ட்டுக்காக. இதெல்லாம் நம்ம சேர்க்காததால் தான் நமக்கு வீட்டில் வந்து என்னடா டேஸ்ட் வரல டேஸ்ட் வரலன்னு நினைக்கிறோம்ல, இதெல்லாம் நம்ம வந்து செய்யாததால தாங்க. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் அப்படியே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ளிட் ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுட்டு இதை கண்டிப்பாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டுமே போதும், ரொம்பவே தேவையில்ல. ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுடுங்க. சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகி அந்த மசாலா அந்த கரம் மசாலாலாம் இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா ஊறிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடலாங்க. கிளறிட்டு அதாவது இந்த எண்ணெய் அந்த கரம் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடட்டும். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அருமையாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு நாலு ஸ்பூன் மூணு ஸ்பூன்ற அளவுக்கு நீங்கள் சேர்க்கும்போது அருமையாக வரும். அதுவும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அருமையாக வரும். கடைசியாக அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஆறு பேருக்கு அரை லெமன் போதும். ஏன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். இந்த லெமன் சேர்க்கும்போது லெமன் ஏன் லாஸ்ட்டாக சேர்க்கணுன்னா ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா கசப்பாயிடும். அதனால தான் ஃபைனலாக நம்ம லெமன் சேர்க்குறோம். இப்போ வாங்க பரிமாறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க லெமனை சேர்த்துட்டு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக விழுதுன்னு மட்டும் பாருங்கள். களி மாதிரி ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக விழுதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போது ஒரு பவுலில் போட்டு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்குதுங்க. என்னங்க நமக்கு இதை விட என்னங்க வேணும்? ஹோட்டலில் ஒரே ஒரு கரண்டி தான் வைப்பாங்க, நம்ம ஒரு வாய்க்கு கூட பத்தாது. வீட்டில் இந்த மாதிரி இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக சூப்பராக வருங்க. நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, வேர்க்கடலை எண்ணெய் சேர்த்துக்கங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறதை விட வீட்டில் செஞ்சு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நான் ஸ்பூனில் எடுக்கிறேன், எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்களேன். களி மாதிரி இல்லாமல் அப்படி அப்படியே தனித்தனியாக பொல பொலன்னு வருது பாருங்கள்.
இது வாயில் போடும்போது அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக கண்டிப்பாக வரும். சந்தோஷமாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.